ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். Praise the Lord. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் இல்லைங்களா? நம்ம பார்க்கிறோம் பழைய ஏற்பாடு பைபிள்ல திருவிவிலியத்திலே பழைய ஏற்பாட்டை நம்ம பார்க்கிறோம். அந்த எகிப்திலே இஸ்ராயேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு 400 வருடங்கள் அடிமைப்பட்டிருந்த மக்களை ஆண்டவர் எப்படியெல்லாம் அழைத்து வந்தார் இல்லைங்களா? செங்கடலை இரண்டாக பிளந்தாரு, எரிகோ மதில்களை இடித்து தள்ளினாரு. ஆண்டவர் எப்படியெல்லாம் அந்த மக்களை அன்பு செய்து மேக ஸ்தம்பமாகவும் வெயிலுக்கு குளிராகவும் மக்களை அவர்கள் போட்டிருக்கின்ற மிதியடிகளும் தேய்ந்து போகவில்லை. இப்படிப்பட்ட ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கிறார். Praise the Lord. ஆகவே ஒரு பாடலை பாடி இஸ்ரவேலின் ராஜனாக வாழும் ஏக தெய்வம் என்ற ஒரு பாடலை பாடி நாம் இந்த பாடல் முடிந்தவுடன் செய்தி நற்செய்தி
Praise the Lord.
செய்தி இந்த பாடல் முடிந்த உடனே செய்திக்குள்ளே நாம் செல்வோம். Praise the Lord. Hallelujah. Hallelujah. இயேசுவே நல்லவர், இயேசுவே வல்லவர். ஹalleluya.
நித்திய ஜீவனாகி வாழும் தெய்வம். செங்கடலில் நீர் அன்றி பாதையை வகுத்தீர். பாலைவனத்திலிருந்து மன்னாவை பொழிந்தீர். கொடும் வெயிலிலும் மேக குளிரானீர். இருளில் அன்பின் தீபமாய் சீனாய் மலையின் மேலே நீர் நீதியின் கட்டளையை எனக்களித்தீர். செங்கடலில் நீரன்றி பாதை வகுத்தீர். பாலைவனத்தில் அன்று மன்னா பொழிந்தீர். கொடும் வெயிலில் மேகக்குளிரானீர். இருளில் அன்பின் தீபமாய் சீனாய் மலையின் மேலே நீர் நீதியின் கட்டளை எனக்குரைத்தீர். செங்கடலில் நீரன்றி பாதை வகுத்தீர். பாலைவனத்தில் அன்று மன்னா பொழிந்தீர். கொடும் வெயிலில் மேகக்குளிரானீர். இருளில் அன்பின் தீபமாய் சீனாய் மலையின் மேலே நீர் நீதியின் கட்டளை எனக்கு தந்தீர். அப்பா பிதாவே தெய்வமே, உம் திருராஜ்யம் வருகவே, உம் திருச்சித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே.
அப்பா பிதாவே தெய்வமே, உம் திருராஜ்யம் வருகவே, உம் திருச்சித்தம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே.
இஸ்ரவேலுக்காக வாழும் ஏக தெய்வம், வழியும் சத்தியம் ஜீவனாகும் தெய்வம். மனிதனாய் பூமியில் அவதரித்தீர், எனக்காக ஜீவன் பலி கொடுத்தீர். திருவுடலும் திவ்ய போஜனமாய் இவ்வுலகத்தின் ஜீவனாய் வழியும் சத்தியமும் ஆனவரே, உம் திருநாமம் வாழ்த்துகிறோம்.
மனிதனாய் பூமியில் அவதரித்தீர், எனக்காக ஜீவன் பலி கொடுத்தீர். திருவுடல் திவ்ய இவ்வுலகத்தின் ஜீவனாய் வழியும் சத்தியமுமானவரே, உம் திருநாமம் வாழ்த்துகிறோம்.
Praise the Lord. Hallelujah. Hallelujah. அனைவரும் ஆண்டவருக்கு கரங்களை தட்டி, இஸ்ரவேலின் ராஜனாக ஆண்டவரே, எங்களை செங்கடலிலே ஆண்டவரே பாதையை அமைத்து கொடுத்தீரே, மன்னாவை பொழிந்தீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அந்த பிரச்சனைகள்லாம் யார் தீர்க்க போறது? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தீர்க்க போகிறார். Praise the Lord. கரங்களை தட்டலாமா? ஆண்டவர் எவ்வளவு அன்பா இருக்கிறார். நம்ம வேதத்தின் வழியாக 10 கட்டளைகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். 10 கட்டளைகளை தியானிப்போம். இன்னைக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துறது 10 கட்டளைகள். இந்த 10 கட்டளைகளை சொல்ல நான் தகுதி இல்லாதவன். Praise the Lord. இந்த 10 கட்டளைகளை முழுவதுமாக நான் கடைபிடிக்கவில்லை. ஆனால் குழந்தாய், நீ பாவம் செய்தாயா? இனிமேல் பாவம் செய்யாதே. Praise the Lord. தகுதி இல்லாத என்னை தகுதி உடையவன் என்று எண்ணி ஆண்டவர் என்னை இவ்வார்த்தையை கொடுக்க உங்களிடம் என்னை அனுப்பியுள்ளார். Praise the Lord. நான் திருமுழுக்கு கொடுப்பதற்கு வரவில்லை, நற்செய்தி அளிக்கவே வந்தேன். 1 கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே 1வது அதிகாரத்திலே இறைவார்த்தை 17 இப்படியாக சொல்கின்றது. பவுல் சொன்ன வார்த்தையை நானும் பயன்படுத்துகின்றேன். நான் திருமுழுக்கு கொடுக்க என்னை ஆண்டவர் அனுப்பவில்லை, நற்செய்தியை கொடுக்கவே என்னை ஆண்டவர் அனுப்பினார். Praise the Lord. Hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, 10 கட்டளைகள் விடுதலை பயணம் அதிகாரம் 20 3-இலிருந்து யாராவது படிக்கிறீங்களா? நானே படிக்கிறேன்.
என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தலாகாது.
Praise the Lord. இந்த 10 கட்டளைகள்ல விடுதலை நூல்ல 20வது அதிகாரத்தை ஒரு விதமா வரும். ஆண்டவர் மோசேகிட்ட கட்டளை கொடுத்த பிறகு இந்த கட்டளைகளை ஒழிச்சிட்டாங்க இல்லையா? மோசே ஒழிச்சிட்டாங்க இல்லையா? ஒழிச்சிட்டாங்க இல்லையா? ஏன் ஒழிச்சாரு? வேற்று தெய்வ சிலைகளை எல்லாம் அவங்க வணங்கினாங்க. பார்வோன் எகிப்துல என்ன பண்ணாங்க? தெய்வ சிலைகளை எல்லாம் வணங்கினாங்க. ஆகவே ஆண்டவர் இந்த கட்டளைகளை கொடுத்தார். மோயிசனை வந்து பார்க்கும் போதும் இங்க மறுபடியும் வேற்று தெய்வ சிலைகளை வணங்கி கொண்டிருந்தார்கள். மோயிசனுக்கு கடும் கோபம் வந்தது. அந்த 10 கட்டளைகளை உடைத்து போட்டு இரண்டாவது கொடுக்கும் போது ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். 10 கட்டளைகள் இணைச்சட்டத்தை 5வது அதிகாரத்தை போய் இந்த 10 கட்டளைகளையும் அதே 10 கட்டளைகளையும் நம்ம இன்னைக்கு தியானிக்க போறோம். Praise the Lord. Hallelujah. இணைச்சட்டம் 5வது அதிகாரத்தை டிஃப்ரெண்டா கொடுப்பார். ஒரு சில வார்த்தைகளை அப்படியே கோர்த்து கொடுத்திருப்பார். Praise the Lord. அதை நம்ம இப்ப எப்படி தியானிக்க போறோம்? நானே உன் கடவுள், என்னை தவிர வேறு கடவுள் உனக்கு இருந்தால் இப்ப நம்ம மனசாட்சியை தொட்டு பார்த்துக்கலாம். இந்த செய்தியை யாரெல்லாம் பார்க்கிறீர்களோ அவங்க உங்க மனசாட்சியை தொட்டு பார்த்துக்கலாம். நான் இதை ஃபாலோ பண்ணிக்கிறேன்னா ஃபாலோ பண்ணலையா? ஆண்டவரை தவிர நான் வேறு தெய்வங்களை வழிபடுகின்றேனா இல்லையா? சோதித்து பார்க்க வேண்டும். அதிலே மீறி இருந்தால் ஆண்டவர் மன்னிப்பு கேட்டால் நிச்சயம் மன்னிப்பு கொடுப்பார். 7 முறை அல்ல, 7 70 முறை மன்னியுங்கள் சொன்ன நம் ஆண்டவர் எல்லாவற்றையும் மன்னிக்கிறோம். ஆனால் மறுபடியும் செய்த பாவத்திலே விழக்கூடாது, செய்த தவறையும் மீண்டும் செய்ய போகக்கூடாது. Praise the Lord. இந்த 10 கட்டளைகளை நான் தியானிக்கும் போது, ஆண்டவரே இதுல நான் தகுதி இல்லாதவன் ஆண்டவரே, இந்த 10 கட்டளைகளை நான் எப்படி கொடுப்பது? இந்த 10 கட்டளைகள் எல்லாம் பாதி மேல நான் மீறிட்டுக்கிறேன் ஆண்டவரே, என்ன எப்படி நீங்க அனுப்புறீங்க? இந்த 10 கட்டளைகளை எடுத்து போய் சொல்லுன்னு சொல்றீங்க, எப்படி ஆண்டவர்? ஆண்டவர் உள்ளத்துல பேசினாரு, நீ மறுபடியும் அந்த பழைய பாவங்களை நீ செய்வதில்லை, ஆகவே இந்த 10 கட்டளை கொடுக்க நான் உன்னை அனுப்புகிறேன். கரங்களை தட்டலாமா? Praise the Lord. Hallelujah. அதாவது இரண்டாவது கட்டளை பாருங்க, வேறு தெய்வங்கள் உனக்கு இருந்தால் ஆகாது. வேறு தெய்வங்கள் நமக்கு இருக்கக்கூடாதுன்னு ஆண்டவர். வேறு தெய்வங்கள் இன்னைக்கு எத்தனையோ பேரு இந்த 10 கட்டளைகளை ஃபாலோ பண்றோம், ஃபாலோ பண்றது தெரியல. எல்லாருமே அந்த 10 கட்டளைகளை படிச்சுக்கிறோம், மனப்பாடமா ஒப்புவிச்சுக்கிறோம். ஆனா வேறு தெய்வங்களை பார்த்தா எத்தனை பேரு அதற்கு நமஸ்காரம் பண்றாங்க? நம்மளை நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். Praise the Lord. நம்மளை நம்ம சோதித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது, உன் கடவுளாகிய ஆண்டவர் பெயரை வீணாக பயன்படுத்தாதே. உன் கடவுளாகிய ஆண்டவருடைய பெயரை வீணாக பயன்படுத்தாதே. ஏன் வீணா பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னா, ஆண்டவர் விண்ணகம் வந்து அவருடைய அரியணை, மண்ணகம் கால்மனையா. அவ்வளோ பெரிய கடவுளை ஒரு பொம்மை போல நம்ம நினைச்சு ஆண்டவர் மேல, ஆண்டவர் பொதுவா என்னவோ சின்ன இந்த பொம்மை விற்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி பயன்படுத்துறோம். ஆண்டவர் மேல சத்தியமா, பைபிள் மேல சத்தியமா? அவர் எவ்வளவு பெரியவர். வானகம் வந்து சிம்மாசனம், பூமி வந்து அவருடைய பாதம்னு சொல்றாரு. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, பாதத்தை வச்சு இந்த பூமியை மறைஞ்சு போயிடும், இருக்காதா? அவ்வளவு பெரிய கடவுள் மனிதனாக வந்திருக்கிறார். இந்த பாட்டு பாடுங்களேன், இஸ்ரவேலின் ராஜனாக அந்த பாட்டு பாருங்க. மனிதனாய் பூமியிலே அவதரித்து எனக்காக ஜீவனை பலி கொடுத்தீர் இல்லைங்களா? Praise the Lord. அவ்வளவு பெரிய கடவுளை மனிதனாவே அவதரித்து வந்திருக்கிறார். இப்போ அதை பத்தி தான் நம்ம பார்க்கிறோம். நாலாவது கட்டளை, ஓய்வு நாளை தூயதாக கடைபிடிப்பதில் கருத்தாய். சிஸ்டர், இணைச்சட்டம் 5லே வருது.
என்ன அதிகாரம்?
நான் இப்ப சொல்லிட்டு இருக்கிறது உங்களுக்கு விடுதலை நூல் 20வது அதிகாரத்துல அந்த சாப்டர் வந்து 20வது அதிகாரத்துல கண்டினியூஷன் ஆகும். நான் அப்படியே உங்களுக்கு சுருக்கமா சொல்லியிருக்கேன். Praise the Lord. Hallelujah, hallelujah. ஓய்வு நாளை தூய்மையா கடைபிடிக்கணும். எப்படி கடைபிடிக்கணும்? ஓய்வு நாள்னா என்னங்க?
கோயிலுக்கு முன்னாடியே
ஓய்வு நாள் ஆலயத்துக்கு வரணும். இறைச்சட்டத்துல ஒரு அழகா பொறிக்கப்பட்டிருக்கோம். ஓய்வு நாளை எப்படியெல்லாம் கடைபிடிக்கணும்னு சொல்லிக்கிறோம்னா, நீ எகிப்தில் அடிமையா இருந்த, உனக்கு ஓய்வு நாள் என்பதே இல்லை. வாரம் ஃபுல்லா, மாதம் ஃபுல்லா, வருடம் ஃபுல்லா வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஆனா எங்க ஆண்டவர் என்ன பண்றாரு பாருங்க, நீயும் உன் மனைவியும் உன் பிள்ளைகளும் ஓய்வு எடுக்கணும், உன் அடிமை பெண்ணும் ஓய்வு எடுக்கணும், உன் அடிமை பிள்ளைகளும் ஓய்வு எடுக்கணும், மாடு ஓய்வு எடுக்கணும், கழுதை ஓய்வு எடுக்கணும், எல்லாரும் ஓய்வு எடுக்கணும்ன்றார் ஆண்டவர். ஏன்னா நீ எகிப்தில் அடிமையா இருந்த, உனக்கு ஓய்வு இல்லாம உனக்கு துன்பத்தை கொடுத்தாங்க, அதை நினைவில் கொள். எப்பேற்பட்ட ஆண்டவர் பாருங்க, கடவுள் இல்லைங்களா? எவ்வளவு பெரிய ஆண்டவர் பாருங்க. உனக்கு நீ அடிமையா வாங்கின பெண்ணு, ஊழியர்கள், வேலைக்காரர்கள், ஆடு, மாடு. இன்னைக்கு எத்தனை பேர் ஞாயிற்றுக்கிழமை கூட அந்த வாயிலா ஜீவன்கள் மேல சுமைகளை சுமந்து சுமக்க வைக்கிறாங்க. மார்க்கெட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ, அந்த மாடுக்கு ரெஸ்டே இருக்காது. அது வழியோரமா அப்படியே உட்காந்துருக்கு, பாரங்கள் தூக்க முடியாம. அதுக்கு ஓய்வுன்றதே இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஆடு, மாடு, கழுதை, உன் வேலையாட்கள் எல்லாருக்கும் ஓய்வு கொடுக்கணும். Praise the Lord. ஓய்வு இருக்கணும் அப்படின்னு கட்டளைகள். அஞ்சாவது கட்டளை விடுதலை உள்ள, உன் தந்தை தாயையும் மதித்து நட. ஆனா இணைச்சட்டை என்ன சொல்லியிருப்பாரு, உன் தந்தை தாயை நீ மதித்து நடந்தால் உன் வாழ்நாள் பெருகும், உன் நாட்டிலே நீ வளம் அடைவாய். Praise the Lord. பாருங்க, கட்டளைகள் சேஞ்ச் ஆகுதுங்களா? கட்டளைகள் பாருங்க, உன் தந்தை தாயை மதித்து நட. இணைச்சட்டத்துல படிச்சாக்க அழகா இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு வார்த்தை, நீ தந்தை தாயை மதித்து நடந்தேனா உன் வாழ்நாள் பெருகும், உன் நாட்டிலே நீ வளமை அடைவாய். பாருங்க, அவர் சொன்ன வார்த்தை எதுவுமே பொய்யா வருது, அப்படியே நடக்குது. Praise the Lord. அப்படின்னா என்னன்னா, ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செய்யணும். இந்த கட்டளைகள் முழுவதிலுமே சமூகம், குடும்பம், தனி மனிதனுக்கு மட்டுமல்ல, ஒரு சமூகத்தையே சூழ்ந்து நிற்கிறது 10 கட்டளைகள். Praise the ஆறாவது எல்லாருக்கும் தெரிஞ்சது, கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு திருடாதே, களவு செய்யாதே, பிறருக்கு எதிராக பொய் சான்று சொல்லாதே, பிறர் வீட்டை கவர்ந்திட விரும்பாதே, பிறர் மனைவி படிக,
அடிமை பெண், மாடு, கழுதை அல்லது பிறருக்குரிய எதையுமே கவர்ந்திட விரும்பாதே.
அடிமை பெண், மாடு, கழுதை அல்லது பிறருக்குரிய எதையுமே கவர்ந்திட விரும்பாதே. 10 கட்டளைகள் ஆண்டவர் கொடுத்தாருங்க. கரங்களை ஒரு வாட்டி கரங்களை தட்டாங்களா? இது எல்லாமே நம்ம ஆண்டவர் மார்க் 12:30 எடுங்க. நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மார்க் 12:30 ஆண்டவர் இயேசு எப்படி சொல்றாரு பாருங்க. மனிதனாய் அவதரித்து வந்து இந்த 10 கட்டளைகளே 2 கட்டளைகளே சொல்றாரு. எப்படி சொல்றாரு பாக்கலாங்களா? சொல்லுங்க படிங்க. நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே.
ஆண்டவர் உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக.
இன்னொரு வாட்டி படிங்க அந்த ஒரு கட்டளையை.
இஸ்ரவேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே.
இஸ்ராயேலே கேள், நம் ஆண்டவராகிய கடவுள் ஒருவரே.
ஆண்டவர் உன் முழு இதயத்தோடும்
உன் ஆண்டவரை முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு, முழு மனத்தோடு, முழு ஆற்றலோடு
முழு உள்ளத்தோடும் முழு மனதோடும் முழு ஆற்றலோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாயாக.
உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூர்வாய். ஒரு நிமிஷங்க, ரெண்டாவது கட்டளை அப்புறமா படிக்கலாம். முழு இதயத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு வழி, முழு இதயத்தை நம்ம ஆண்டவர் தவிர வேறு தெய்வங்களே இருக்கக்கூடாதுன்றார் ஆண்டவர். இந்த ஒரே கட்டளை கொடுக்குறாரு. அப்படி நீ பண்ணனா வேற்று தெய்வங்களை வழிபட மாட்டேன். உன் முழு இதயத்தோடு, இந்த இதயத்தை ஃபுல்லா ஆண்டவருக்கு இடம் கொடுக்கணும். நம்ம ஒருத்தர் லவ் பண்ணா இதை ஹார்ட்டு தான் அனுப்புவோம். அக்காக்கு, தம்பிக்கு, தங்கச்சிக்கு, நண்பர்களுக்கு எல்லாமே இந்த ஹார்ட்டை நம்ம ப்ரெசென்ட் அனுப்புவோம் மொபைலில், வாட்ஸ்அப்பில். I love you அக்கா, I love you Anna, I love you தம்பி. தப்பு இல்லை. அந்த இதயம் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துட்டா வேற்று தெய்வங்களை நீ பின்பற்ற மாட்டேன். ரெண்டாவது கட்டளை சொல்றாரு பாருங்க. இந்த கட்டளை ஃபாலோ பண்ணிட்டாக்கா இந்த 10 கட்டளைகள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் இந்த கட்டளை இரண்டாவது கட்டளை. உன் மீது
உன்மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்து இருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்பது இரண்டாவது கட்டளை.
உன் மீது அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாய். அப்படின்னா என்னங்க? இப்போ நான் எங்க அண்ணா மேல, என் தம்பி மேல, என்னுடைய சகோதரிகள் மேல, என்னுடைய மனைவி மேல, என்னுடைய நண்பர்கள் மேல, என்னுடைய உறவினர்கள் மேல அன்பு வச்சுட்டேன்னா அந்த அன்பு அவங்களுக்கு மோசம் பண்ணுன்னு சொல்லுமா? நீங்க சொல்லுங்க. அவங்கள வீட்டை கவர்ந்துன்னு நினைக்குமா? அந்த நிலத்தை அபகரிக்கணும்னு நினைக்குமா? அவங்களுடைய சொத்து உடைமைகளை எடுக்கணும்னு நினைக்குமா? ஏன்னா நம்ம முழு அன்பு வச்சுக்கிறோம். போலியான அன்பு, போலியான அன்பு இருந்துச்சுன்னா எப்படின்னா, பணம் இருந்தாக்கா பத்தும் செய்யலாம்னு நினைப்பாங்க. Praise the Lord. பணம் இருந்தா ஓடுற நதியை கூட வாங்கிடலாம் நினைப்பாங்க. ஆண்டவர் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. நீ அன்பு வைக்கணும், முழு இதயத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு வலிமையோடும் உன் கடவுளை அன்பு செய். உன் மீது நீ அன்பு கூறுவது போல, உனக்கு மட்டும் நல்லா இருக்கணும், எல்லா சௌகரியமும் எனக்கு இருக்குன்னு நினைக்கிறது போல உன் அயலானையும் அன்பு செய். அப்போ அவன்கிட்ட இருந்து பறிக்க மாட்டேன், அவனுக்குரியது யாவற்றையும் எடுக்க மாட்டேன். ஒரு மரம் தோப்பாகாது. ஒரு மரம் தோப்பாகுமா? ஒரு மரம் தோப்பே ஆகாது. ஒரு கை வீசினா சப்தம் வரவே வராது. ஒன்னா சேர்ந்தா சப்தம் அதிகமாகும். ஒரு மரம் தோப்பாகாது. Praise the Lord. ஆகவே ஆண்டவர் ரொம்ப இனிமை உள்ளவர். ஆகவே அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி வந்தார் என்ற பாடலை நாம் பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். இந்த பாடல் வழியாக அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி வந்த நம் கடவுளை நாம் அன்பு செய்ய இந்த பாடல் எங்களோடு இணைந்து பாடுங்கள். கரங்களை தட்டலாமா? கரங்களை தட்டலாமா? எல்லாரும் கரங்களை தட்டலாம். அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரிடம் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரிடம் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார்.
அன்பு, அன்பு, அது இயேசுவின் அன்பு. நம்பு, நம்பு, உன் வாழ்வில் நம்பு.
அன்பு, அன்பு, அது இயேசுவின் அன்பு. நம்பு, நம்பு, உன் வாழ்வில் நம்பு. அன்பு
இல்லாத உலகில் அன்பை தேடி
அழைத்து அன்பு இல்லாத மனிதரிடம் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். கணவனின் அன்போ மறைந்திடும், மனைவியின் அன்போ மறைந்திடும், பிள்ளையின் அன்போ பிரிந்திடும், இயேசுவின் அன்பு மாறாதே. கணவனின் அன்போ மறைந்திடும், மனைவியின் அன்போ மறைந்திடும், பிள்ளையின் அன்போ பிரிந்திடும், இயேசுவின் அன்பு மாறாதே. அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்து, அன்பு இல்லாத மனிதரிடம் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு. அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு. தாயின் அன்போ மறைந்திடும், தந்தையின் அன்போ மறைந்திடும், உறவினர் அன்போ பிரிந்திடும், நேசரின் அன்போ மறையாதே. தாயின் அன்போ மறைந்திடும், தந்தையின் அன்போ மறைந்திடும், உறவினர் அன்போ பிரிந்திடும், நேசரின் அன்பு மறையாதே. அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்து, அன்பு இல்லாத மனிதரிடம் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு. அன்பு அன்பு அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு உன் வாழ்வில் நம்பு.
நண்பரின் அன்போ நழுவிடும், தோழியின் அன்போ தொலைந்திடும், நேசித்த அன்போ தோற்றிடும், நேசரின் அன்பு நேசிக்கும்.
நண்பரின் அன்போ கழிந்திடும், தோழியின் அன்போ தொலைந்திடும், நேசித்த அன்போ தோற்றிடும், நேசரின் அன்போ நேசிக்கும்.
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்து, அன்பு இல்லாத மனிதர்களும் அன்பை தேடி வந்தார் இயேசு, அன்பை தேடி வந்தார். அன்பு, அன்பு, அது இயேசுவின் அன்பு. அன்பு, அன்பு, உன் வாழ்வில் நம்பு. அன்பு, அன்பு, அது இயேசுவின் அன்பு. அன்பு, அன்பு, உன் வாழ்வில் நம்பு.
Praise the Lord.
Praise the Lord.